Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தமிழ் வந்து வயிறு வலியில துடிச்சிட்டு இருக்காங்க. அங்க வந்து தமிழ் உனக்கு எதுவும் ஆகாது, நீ கவலைப்படாம இரு, நான் உன் கூட இருக்கிற வரைக்கும் உனக்கு எதுவும் ஆகாதுன்னு நல்லா சொல்லி அங்க ஆறுதலா பேசிட்டு தமிழை கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. தமிழ் வந்து மாமா எனக்கு ரொம்பவே முடியல மாமா, எனக்கு வலிக்குது மாமான்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே டாக்டர் என் மனைவி வந்து பிரெக்னெண்டா இருக்காங்க, சின்னதா பிரச்சனை வந்தது, அவ கீழே விழுந்துட்டா. என்ன சார் என்ன பேசிட்டு இருக்கீங்க, அவங்க பிரெக்னெண்டா இருக்காங்கன்னு சொல்றாங்க, கீழே வழுக்கி விழுந்துட்டாங்கன்னு சொல்றீங்க, என்ன இது, ஏதாவது இஷ்யூஸ் ஆக இருக்க போகுது, இங்க பாருங்க முதல்ல அவங்க வயிறு வலியில இவ்வளோ துடிக்கிறாங்க, பல்ஸ் ரேட் வேற ரொம்ப லோ ஆயிட்டே போகுது, முதல்ல என்ன ஏதுன்றதை செக் பண்ணி பார்த்தாதான் என்ன ஏதுன்னே சொல்ல முடியும்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. உடனே இந்த பக்கம் சேது வந்து அம்மா நீங்க பிறந்து வரணும்னு சொல்லிட்டு நம்ம ரொம்பவே ஆர்வமா இருக்கேம்மா, நீங்க தயவு செஞ்சு உங்களுடைய உயிருக்கு எந்த ஆபத்தும் வர வைக்காதீங்க, நீங்க தமிழோட வயிற்றுல நல்லா சேஃபா இருக்கணும் நல்லா சொல்லி அந்த பக்கம் வேண்டிக்கிட்டு இருக்காங்க சேது. தாமரை ஒரு பக்கம் வந்து என்னாச்சோ தெரியல, போனவங்க இன்னுமே வரலையே அப்படின்னு நல்லா ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தமிழ் ஒரு வயிறு வலியில துடியா துடிச்சிட்டு இருக்காங்க. இப்ப தமிழுக்கு என்ன நடக்க போகுது விஷயம் தெரிஞ்ச சேது என்ன செய்ய போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.